அனைவருக்கும் வணக்கம். குளிர்காலத்திற்கு ஏற்ற பானம் என்றால் அது மோர்தான். மோரில் பல ஆரோக்கிய சத்துக்கள் நிறைந்துள்ளது. மோரில் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், புரோட்டீன் மற்றும் பொட்டாசியம் அதிக அளவில் உள்ளது. இதில் வைட்டமின் பி அதாவது ரிபோபிளேவின் தான் உணவை எனர்ஜியாக மாற்றவும் செரிமானத்தை அதிகரிக்கவும் ஹார்மோனை சீராக சுரக்கவும் உதவி புரிகிறது. தினமும் ஒரு டம்ளர் மோர் குடித்து வந்தால் வைட்டமின் குறைபாடு ஏற்படுவதை தடுக்கலாம். காரசாரமான உணவுகளை உட்கொண்ட பின்னர் ஒரு டம்ளர் மோர் குடித்தால் வயிறு எரிச்சல் அடங்கும். வயிற்றை சுற்றி எண்ணெய் மற்றும் நெய்யினால் ஏற்பட்ட படலத்தை நீக்குவதோடு கொழுப்பையும் இது கரைக்கும். மோருடன் இஞ்சி, மிளகு மற்றும் ஜீரகம் போன்றவற்றை சேர்த்து குடித்து வந்தால் செரிமானம் நன்கு நடைபெறும். அதிலும் உங்கள் வயிறு உப்புசமாக ஒருவித அசௌகரியமாக உணரும் போது இதை குடித்தால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். இதில் எலக்ட்ரோலைட்ஸ் மற்றும் தண்ணீர் அதிகமாக இருப்பதால் இதனை கோடையில் குடித்து வந்தால் உடல் வறட்சி அடைவதை தடுக்கலாம். மோரில் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் தனித்துவமான bio active protein, antiviral, antibacterial மற்றும் ஆன்டி கேன்சர் பொருள் நிறைந்துள்ளது. தினமும் ஒரு டம்ளர் மோர் குடித்து வந்தால் இரத்த அழுத்தத்தையும் இது கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்கிறது. மோரில் உள்ள அதிக அளவு நன்மையானது அசிடிட்டி பிரச்சனைக்கு நிவாரணம் தருவது. மோர் வயிற்றை குளிர்ச்சியடைய செய்து அமிலப்படலத்தால் ஏற்படும் வயிற்று எரிச்சலை குறைத்து உடனடி நிவாரணத்தை தருகிறது. சருமத்தில் ஏற்படும் பல்வேறு நோய்களுக்கு மோர் சிறந்த மருந்தாக உள்ளது. முகத்தில் தயிர், பால் எடுத்து தேய்த்து வந்தால் நல்ல பலன் தெரியும். சருமத்தில் பாதிக்கப்பட்ட பகுதியை மோரில் நனைத்த துணியால் கட்டுப்போட்டு வருவதன் மூலம் சரும பாதிப்பு விரைவில் குணமடைவதை காணலாம். மேலும் இந்த மோருடன் சில பொருட்களை நாம் சேர்த்து குடிக்கும் பொழுது பல மருத்துவ குணங்களும் நோய்களையும் போக்குகிறது. அவைகளை பற்றி பார்ப்போம். மோருடன் கறிவேப்பிலை இலைகளை சேர்த்து அருந்தி வர உடல் எடை குறையும். மோரில் கேரட்டை போட்டு அரைத்து அதை ஜூஸாக குடித்து வரும் பொழுது உடல் இளைக்கும். நல்ல ஒரு மருந்து பொருளான ஓமத்தை மோரில் கலந்து குடிக்க அஜீரணம் குறையும். கரிசலாங்கண்ணி இலையை இடித்து சாறு பிழிந்து அதை மோருடன் கலந்து சாப்பிட்டால் எந்த விதமான விஷக்கடியாக இருந்தாலும் உடனடியாக விஷம் இறங்கும். வாய்ப்புண் அதிகமாக இருப்பவர்கள் புளியாரை கீரையையும் வெந்தயத்தையும் அரைத்து அதை மோரில் சேர்த்து கலந்து சாப்பிட்டால் நல்ல குணம் தெரியும். வயிற்று வலி இருப்பவர்கள் பெருங்காயத்தை பொரித்து தூள் செய்து அரை தேக்கரண்டி மோரில் கலந்து சாப்பிட்டு வர வயிற்று வலி உடனடியாக குணமாகும். வயிற்றுப்போக்கு குணமடைய இருநூறு மில்லி மோரில் வறுத்த ஜீரகம் மற்றும் சிறிது இந்துப்பு கலந்து குடித்து வந்தால் விரைவில் வயிற்றுப்போக்கு குறையும். வயிற்றுக்கடுப்பு குறைவதற்கு ஜீரக பொடியை மோரில் கலந்து குடிக்க வேண்டும். முகத்தில் ஏற்படும் புள்ளிகள் குறைய முள்ளங்கி சாற்றுடன் மோர் சேர்த்து முகத்தில் தடவி வர வெப்பத்தால் ஏற்படும் முகப்புள்ளிகள் குறையும். கீழாநெல்லி இலையை அரைத்து மோரில் கலந்து காலை மாலை இருவேளை சாப்பிட மஞ்சள் காமாலை குறையும். இதை தொடர்ந்து உபயோகப்படுத்தக்கூடாது. பித்தச்சூடு தணிய எலுமிச்சை இலையை மோரில் ஊற வைத்து அந்த மோரை உணவில் சேர்த்து கொள்ள பித்தச்சூடானது தணியும். தோல் நோய்கள் இருப்பவர்கள் வில்வ இலைகளை பொடி செய்து பசுமோரில் ஒரு ஸ்பூன் கலந்து அருந்தி வந்தால் இரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு தோல் நோய்கள் குறையும்.
சிலருக்கு அடிக்கடி இருமல் வந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் மோரில் சிறிதளவு வெங்காயச்சாறு விட்டு குடிக்க இருமல் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புதிய வீடியோக்களை உடனடியாக பார்ப்பதற்கு அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.